வணக்கம் அன்பு குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு அடர்ந்த காட்டுல வாழ்ந்த வேகமான முயலையும் மெதுவான ஆமையையும் பத்தி பார்க்க போறோம். முயல் எப்பவும் தன்னோட வேகத்தை பத்தி ரொம்பவே கர்வமா இருக்கும். ஒரு நாள் அது ஆமைய பார்த்து கேலி செஞ்சு, ஹஹா ஆமையாரே, நீங்க எவ்வளவு மெதுவா போறீங்க, உங்களால என் பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்னு சிரிச்சுது. ஆமைக்கு கோபம் வரவில்லை. அது அமைதியா, சரி முயல் நண்பரே, நாம் ஒரு போட்டி வைத்து பார்க்கலாமா? இந்த பெரிய மரத்திலிருந்து அந்த ஆற்றங்கரை வரை யார் முதல்ல போறாங்கன்னு பார்ப்போம் என்று சவால் விடுத்தது. முயல் இதை ஒரு வேடிக்கையாக கருதி, ஓ சிறு சரி, கண்டிப்பா நீங்க தோற்க போறீங்கன்னு சிரிச்சது. போட்டி ஆரம்பம். முயல் மின்னல் வேகத்துல ஓடிப்போய் ஆமைய வெகு தூரம் விட்டுட்டு ஆமை வர நேரமாகும்னு அலட்சியமா ஒரு மரத்தடியில படுத்து தூங்கி போச்சு. ஆனா ஆமையும் தான் கொடுத்த சவால மறக்கல. அது தொடர்ந்து மெதுவா உறுதியா தன்னோட இலக்க நோக்கி நகர்ந்துகிட்டே இருந்தது. அது முயல் தூங்குறதையும் கவனிச்சது. ஆனா அத பத்தி கவலைப்படாம தொடர்ந்து முன்னேறுச்சு. கடைசியில முயல் விழிச்சு பார்த்தப்போ ஆமை இலக்கு அடைய சில அடிகள் தான் இருந்தது. முயல் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுனாலும் பிரயோஜனம் இல்ல. ஆமை கோட்டையை தாண்டி வெற்றி பெற்று விட்டது. குட்டீஸ், இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய நீதி என்னன்னா, மெதுவாக சென்றாலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றியே கிடைக்கும்.